Praise the Lord. எசாயா நூலிலிருந்து வாசகம், பிரிவு 43, இறை வார்த்தை 4. என் பார்வையில் நீ விலையேற பெற்றவன், மதிப்பு மிக்கவன், நான் உன்மேல் அன்பு கூர்கிறேன். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, கடந்த நாட்கள் காத்ததுக்காக நன்றி. புதிய நாளை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. அந்த இரவு பொழுது ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபிக்க எங்களை பெயர் சொல்லி அழைத்ததற்காக உமக்கு நன்றியப்பா. காலை முதல் இரவு பொழுது வரை எங்களை போக்கையும் வரத்தையும் நீர் ஆசீர்வதித்தீரே, நன்றி. உணவு கொடுத்தீரே, ஜீவனை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. என்ன நடந்தாலும் நன்றி, எது நடந்தாலும் நன்றி, இடைவிடாமல் நன்றி சொல்கிற பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்றியதற்காக உமக்கு நன்றி ராஜாவே. நன்றியோடு உம்மை துதிக்கிறப்பா. எங்களுக்கு தோழனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி, மீட்பை தருவதற்காக உமக்கு நன்றி, நல்வழியில் நடத்துவதற்காக உமக்கு நன்றி, அச்சத்தை போக்குவதற்காக உமக்கு நன்றி, அடைக்கலம் தருவதற்காக உமக்கு நன்றி, கண்ணீர் துடைப்பதற்காக உமக்கு நன்றி, கவலைகளை அணைப்பதற்காக உமக்கு நன்றி, நல்ல ஆயனாய் காப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. அழுகையில் ஆறுதல் தருவதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளில் கொடுத்த வார்த்தைக்காக கூட உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. என் பார்வையில் நீ விலையேற பெற்றவன், மதிப்பு மிக்கவன், நான் உன் மேல் அன்பு கூர்கிறேன் என்று சொன்னீரப்பா. ஆம் தகப்பனே, யாக்கோபை பார்த்து அந்த வார்த்தைகளை சொல்லியிருக்கிறீங்க தகப்பனே. எங்களை பார்த்தும் அதே வார்த்தைகளை இந்த நாளில் கொடுத்திருக்கிறீங்கப்பா. என் பார்வையில் நீ விலையேற பெற்ற மகன், மகள், என்னுடைய ரத்தத்தினால உன்னை விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்ற பிள்ளைகள் நாங்கள் தகப்பனே, மதிப்பு மிக்க பிள்ளைகள் ஆண்டவரே, உம்முடைய ரத்தத்தினால எங்களை வாங்கியிருக்கிறீங்கப்பா. அதை நாங்கள் மறந்திருக்கிறோப்பா. எங்கள் மீது நீ அன்பு கூர்ந்திருக்கிறீங்கப்பா, அளவில்லாத அன்பு தகப்பனே. நாங்கள் தவறுகள் செய்தாலும் தாய் தேற்றுவது போல நீ எங்களை தேற்றி வழி நடத்தி கொண்டிருக்கிறீங்கப்பா. துன்பத்திலிருந்தும் எல்லா விதமான தீமைகளிலிருந்தும் எங்களுக்கு பாதுகாப்பை கொடுத்து எங்களை ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகளாக நீர் எங்களை வழி நடத்துறதற்காக உமக்கு இந்த நாளில் கூட உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறப்பா. இந்த உலகத்தில் இருக்கும் அவனை விட என் தேவன் பெரியவராக இருக்கிறீங்கப்பா. உலகத்தில் பொண்ணோ பொருளோ செல்வமோ எதுவுமே பெரிதில்லை ஆண்டவரே. உம்முடைய அன்பு, உம்முடைய இரக்கம், உம்முடைய கிருபை மட்டுமே எங்களுக்கு போதும் தகப்பனே. அதை நீர் இந்த நாளில் எங்களை ஒவ்வொருவருக்கும் தரப்பதற்காக நன்றி செலுத்துறப்பா. இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோட தேவைகளை நீங்கள் சந்திங்க ஆண்டவரே. பலதரப்பட்ட போராட்டங்கள், பலதரப்பட்ட கவலைகள், கண்ணீர்கள் இருப்பாங்க தகப்பனே. யாராருக்கு என்னென்ன பிரச்சனைன்னு எங்களுக்கு தெரியாத ஆண்டவரே, உமக்கு தெரியும் ஆண்டவரே. இந்த வீடு கட்டிக்கிட்டு இருக்கேனே, என் வீட்டை கட்டி முடிக்கவில்லையே, அதுக்கு போதுமான லோன் கிடைக்கலையே, நான் என்ன செய்வது, வட்டிக்கு மேலே வட்டி வாங்கிட்டேனே, என்னால் வட்டி கட்டக்கூட முடியாத சூழ்நிலையில் இருக்கிறேனே, நான் குடும்பத்தை எப்படி ஓட்டுவது என்று பலதரப்பட்ட கவலைகள், கவலையினால் மனிதர்கள் அப்பா ஒவ்வொரு நாள் வாழ்க்கையும் இழந்து கொண்டிருக்கிறாங்க தகப்பனே. அந்த கவலைகளிலிருந்து நீர் விடுதலை கொடுத்த அந்த பிள்ளைகளை உம்முடைய பார்வையில் நாங்கள் ஒவ்வொரு விலையேற்ற பிள்ளைகளாய் உம்முடைய நாமத்தை நாங்கள் அறிக்கையிடுகிற பிள்ளைகளாய் நீர் எங்களை மாற்றுங்கப்பா. உம்முடைய அன்புல நிலைத்திருக்கிற பிள்ளைகளாய் இந்த நாள் இந்த இரவு பொழுது எங்களை மாற்றப்போவதற்காக நன்றியப்பா. இந்த இரவு பொழுது தூங்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒப்பு கொடுக்கிறப்பா, நல்ல உறக்கத்தை கொடுங்கப்பா. விடுகின்ற காலை பொழுது நல்ல வளமான நலமான எதிர்காலத்தின் நாளாக, ஆசீர்வாதத்தின் நாளாக நீர் எங்களுக்கு அமைத்து தரப்போவதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. நாளை எடுக்கிற எல்லா முயற்சிகளும் வெற்றியாய் வாய்க்க பண்ண போவதற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த வேளையில் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமென்.